அடுத்து ஜனாதிபதி தேர்தல் வர இருக்கின்ற நிலையில் பொது வேட்பாளர் ஒன்றை பற்றி பேசப்படுகின்றது. அந்த இடத்திலே சிவில் சமூக அமைப்புகள் வந்து கூடி பேசி வருகின்றது. அந்த வகையில் மீனவர் என்ற சமூகத்தில் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை அல்லது அதற்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம் மீனவர்கள் சார்பில் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
அண்மையிலே இந்த பொது வேட்பாளர் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கடந்த செவ்வாய்க்கிழமை வவுனியா மாவட்ட மாவட்டத்திலே நடைபெற்றது. மீனவ சமூகம் சார்பாக எங்களுக்கும் அதில் அழைப்பு விடுக்கப்பட்டது. நாங்கள் சில பேர் கலந்து கொண்டார்கள், எங்களால் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் மீனவ சமூகத்தை பொறுத்தளவிலே குறிப்பிட்ட மீனவ சமூக பிரதேச சமாச தலைவர்களோடு நாங்கள் தொடர்பு கொண்ட போது அவர்கள் பொது வேட்பாளருக்குரிய ஆதரவை தெரிவிக்கலாம் என்ற கருத்தை எங்களுக்கு முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அதையும் தாண்டி இப்போ கடந்த அதாவது யுத்தத்துக்கு பின்பு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவு பெற்ற பிறகு இன்று வரைக்கும் வந்த ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய தமிழ் அரசியல் தலைமைகள் எடுக்கிற முடிவுக்கு மக்கள் வாக்களித்தார்கள். அந்த வாக்களிப்பின் ஊடாக நாங்கள் எதை பெற்றோம், எதை சாதித்தோம் என்று சிந்தித்து பார்த்தால் இந்த வருடம் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு பொது வேட்பாளருக்கு இந்த முறை சந்தர்ப்பத்தை கொடுத்து நாங்கள் வாக்களிப்போம். அதில் நல்லது இருந்தாலும் கெட்டது இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிறது நம்முடைய தமிழ் மக்கள் தான். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இதுவரைக்கும் வந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு நாங்கள் வாக்களிச்சும் வாக்களிக்காவிட்டும் சகலத்தையும் அனுபவித்திருக்கின்றோம். இந்த முறை பொதுவாக வேட்பாளர் ஒரு சிவில் சமூகமாக அதை முன்னிறுத்துது, அதற்கு ஆதரவு தெரிவித்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி எங்களுடைய வாக்கை நாங்கள் செலுத்துவோம், செலுத்தி பார்ப்போம். ஏனென்றால் அதுக்கு முன்பு கோத்தபாயா ராஜபக்சா ஜனாதிபதிக்கு செலுத்தி இருந்தோம், பொன்சேகாவுக்கு செலுத்தி இருந்தோம், சஜித் பிரேமதாசாக்கு செலுத்தி இருந்தோம், மைத்திரிபால சிறிசேனாக்கு செலுத்தி இருந்தோம். நாங்கள் சாதித்தது என்ன? வெறுமனே வாக்கண்ட ரீதியில போட்டாலும் இந்த ஜனாதிபதிகளினாலும் அந்த ஜனாதிபதிகளை ஆதரிக்க சொன்ன எங்களுடைய தமிழ் தலைமைகளினாலும் நாங்கள் எவ்வளவு வீதம் நன்மை அடைந்தோம் என்று சீர்தூக்கி பார்த்தாலும் பாரிய வெற்றி இல்லை, எங்களுக்கு தோல்விதான். நாங்கள் திட்டமிட்டு சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சமூகமாகத்தான் மாறிக்கொண்டிருக்கின்றோம். சரி, இது வருகின்ற அடுத்த ஐந்து வருடங்களுக்கு பொது வேட்பாளர் என்ற ரீதியிலே ஒருவரை நிறுத்தி நாங்கள் எங்களுடைய வாக்கை நாங்கள் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு தமிழர் போட்டு பார்ப்போம். அதுக்கு பிறகு என்ன நடக்குதுண்டு. அதற்கு ஏன் நீங்கள் தமிழ் தலைமைகள் நீங்கள் மாறுபட்ட கருத்தை சொல்கிறீர்கள்? கடந்த காலம் முழுக்க உங்களுடைய கோரிக்கையை ஏற்று வாக்களித்த மக்கள் தானே நாங்கள். இந்த முறை மக்களுடைய முடிவுக்கு விடுங்கோ. அது நல்லதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுவோம், கெட்டதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுவோம். தேர்தலுக்கு ஒற்றுமையாக வாக்களிப்போம் என்ற ஒரு முடிவை எடுப்போம். அதற்கு பின்னால் நல்லது கெட்டதை நாங்கள் அனுபவிப்போம். ஆனால் நாங்கள் முழு கெட்டதையும் இன்று வரைக்கும் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். யுத்தம் முடிந்ததுக்கு பிறகு நாங்கள் படாத துயரமும் இல்லை, நாங்கள் படாத துன்பங்களும் இல்லை, நாங்கள் படாத பட்டினியும் இல்லை, நாங்கள் படாத இன நெருக்கடியும் இல்லை. இதுகளையெல்லாம் கடந்து வந்த ஒரு சமூகமாகத்தான் நாங்கள் இன்று இருக்கின்றோம். எனவேதான் எங்களை பொறுத்தளவிலே ஒரு பொது வேட்பாளருக்கு சிவில் சமூகம் எடுக்கின்ற முயற்சிக்கு த- தமிழ் அரசியல் கட்சி தலைவர்கள் நீங்கள் ஒருமுறை மக்களின் முடிவுக்காக விடுங்கள். உங்களால் தான் ஒன்றுபட்டு ஒரு நிலப்பாட்டில் நின்று செயல்பட முடியாமல் இருந்தாலும் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியிலே இருக்கின்ற தமிழ் மக்கள் ஒற்றுமைக்கு தாங்களாக முன்வரும் போது நீங்கள் அதுக்கு ஆதரவு தெரிவியுங்கள். பிடிக்க இல்லை என்றால் ஒதுங்கி நின்று மக்களுடைய முடிவுக்கு ஒரு ஐந்து வருட சந்தர்ப்பத்தை கொடுப்பதற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற கட்சிகள் நீங்கள் ஆதரவை தெரிவிங்கோ. மறுக்கிற கட்சிகள் நீங்கள் மக்களுக்காக வேண்டி தமிழ் மக்கள் மீது இருக்கின்ற ஒற்றுமையும் ஒன்றுபடலும் அவசியம் என்றால் மௌனமாயிருங்கள். பொது வேட்பாளர் சால சிறந்த ஒரு முடிவாக மாறும். வெறுமனவே தென்னிலங்கைக்கு வக்காலத்து வேண்டி தென்னிலங்கை அரசியல் தலைமைகளுக்கு முண்டு கொடுத்து தன் தன் அரசியலை பிழைப்பை நடத்துவதை விட தமிழ் மக்கள் தமிழர் தாயகத்திலே தமிழர் தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு எடுக்கிற முடிவு பொது வேட்பாளராக இருக்கும். அதற்கு எங்களுடைய ஏனைய கடத்தொழில் சமூகங்களோடு நாங்கள் கலந்துரையாடி அதற்குரிய ஆதரவை வழங்குவோம். அது சால சிறந்தது என்ற முடிவே எங்களுடைய முடிவாக இருக்கிறது.